Murasoli நாளேடு வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் அமலாக்கத்துறை மீது கடுமையான கண்டனங்களை பதிவு செய்துள்ளது உச்சநீதிமன்றம் என்று தெரிவித்துள்ளது. தன்னிடமிருக்கும் புலனாய்வு அமைப்புகள் மூலமாக தனது எதிரிகளை மிரட்டுவதும் பணிய வைப்பதும் தான் பாஜகவின் பாணியாகும் என்று குறிப்பிட்டுள்ள முரசொலி, அதனை பல்வேறு மாநிலங்களில் பயன்படுத்திய பாஜக அரசு இப்போது தமிழ்நாட்டில் திமுக அரசு மீது பயன்படுத்தி வருவதாக குற்றம் சாட்டியுள்ளது. டாஸ்மாக் நிறுவனத்தில் சோதனை என்ற பெயரால் திமுக ஆட்சிக்கு களங்கம் ஏற்படுத்தும் செயலை செய்து வருகிறார்கள். இதற்கு அமலாக்கத்துறையை பயன்படுத்துகிறார்கள் என்று கூறியுள்ள முரசொலி நாளேடு, டாஸ்மாக் நிறுவனம் மீதான வழக்கை விசாரிக்க அமலாக்கத்துறைக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. அப்போது அமலாக்கத்துறையை கடுமையாக கண்டித்துள்ளார்கள் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் என்றும் தெரிவித்துள்ளது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி P R Gavai, Augustine George Masih அமர்வு முன்னிலையில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்துள்ளது. அமலாக்கத்துறை அனைத்து வரம்புகளையும் மீறி செயல்படுகிறது. அமலாக்கத்துறை இயக்குநரகம் கூட்டாட்சி கோட்பாட்டை மொத்தமாக மீறிக்கொண்டிருக்கிறது. மாநில அரசு நடத்தும் டாஸ்மாக் நிறுவனத்தை அமலாக்கத்துறை எப்படி சோதனை செய்ய முடியும்? பண முறைகேடு மூலமாக வருவாய் ஈட்டினார்கள் என்றால் அதற்கான ஆதாரம் என்ன? நிதி சார்ந்த முறைகேடு எங்கு நடந்துள்ளது என்பதை கூற முடியுமா? டாஸ்மாக் ஊழியர்களின் செல்போன்களை குளோன் செய்துள்ளது அமலாக்கத்துறை. தனிநபர் தவறு செய்திருந்தால் அதற்காக ஒரு நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுக்க முடியுமா என்று சரம் மாறியாக கேள்வி எழுப்பிய நீதிபதிகள் அமலாக்கத்துறை விசாரணைக்கே தடை விதித்திருக்கிறார்கள் என்று முரசொலி நாளேடு குறிப்பிட்டுள்ளது. அமலாக்கத்துறை இத்தகைய கண்டனத்தை எதிர்கொள்வது இது முதல் முறை அல்ல என்றும் சுட்டிக்காட்டியுள்ள முரசொலி நாளேடு, மணல் குவாரிகள் தொடர்பாகவும் இதேபோல் ஒரு ரெய்டை நடத்தி மிரட்டினார்கள். மாவட்ட ஆட்சியர்களுக்கே சம்மன் செய்தார்கள். விசாரணைக்காக சென்றவர்களை காக்க வைத்தும் விசாரணை நடைபெறும் இடத்தை மாற்றியும் அலைக்கழித்தது அமலாக்கத்துறை. இது தொடர்பான வழக்கு விசாரணையின் போதும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் உச்சநீதிமன்றத்தால் கண்டிக்கப்பட்டார்கள் என்றும் தெரிவித்துள்ளது. மணல் குவாரி வழக்கில் மாவட்ட கலெக்டர்களிடம் அமலாக்கத்துறை தொடர்ந்து விசாரணை மேற்கொள்ளலாம். ஆனால் தேவையில்லாமல் மாவட்ட கலெக்டர்களை காக்க வைத்து துன்புறுத்தக்கூடாது. கலெக்டர்களுக்கு பல்வேறு பணிகள் உள்ளன என்று உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கண்டித்தார்கள் என்று கூறியுள்ள முரசொலி நாளேடு, விசாரணையின்றி நீண்ட காலம் ஒருவரை அமலாக்கத்துறை சிறையில் வைக்கக்கூடாது, சட்டப்பூர்வமான ஜாமீன் உரிமையை மறுக்கக்கூடாது, விசாரணையின்றி நீண்ட காலம் ஒருவரை அமலாக்கத்துறை சிறையில் வைக்க முடியாது, குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்யாமல் ஒருவரை நீண்ட காலம் சிறையில் வைக்க முடியாது, ஜாமீனை தடுப்பதற்காக குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்யாமல் இருக்கக்கூடாது என்றும் உச்சநீதிமன்றம் ஏற்கனவே எச்சரித்துள்ளது. ஆனாலும் அமலாக்கத்துறை அடங்கவில்லை என்று கடுமையாக சாடியுள்ளது.
டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சி தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால், மணிஷ் சிசோடியா ஆகியோர் கைது செய்யப்பட்டார்கள். அவர்களுக்கு இடைக்கால பிணை கூட தரப்படவில்லை என்று தெரிவித்துள்ள முரசொலி நாளேடு, உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா, எஸ் வி பாட்டியா அமர்வில் இவர்கள் வழக்கு விசாரணைக்கு வந்தபோது இந்த வழக்குக்கு ஆதாரம் என்ன என்று நீதிபதிகள் கேட்டார்கள் என கூறியுள்ளது. டெல்லி மதுபான கொள்கை விவகாரத்தில் லஞ்சம் கைமாறியதாக சொல்கிறீர்கள், யார் அதை வழங்கினார்கள்? சிசோடியா மீதான புகாருக்கு என்ன ஆதாரம் வைத்திருக்கிறீர்கள்? இவர் மீது எந்த அடிப்படையில் குற்றம் சாட்டுகிறீர்கள்? தினேஷ் அரோரா என்பவரின் வாக்குமூலத்தை மட்டும் ஆதாரமாக காட்டுகிறீர்கள், வேறு என்ன ஆதாரம் வைத்திருக்கிறீர்கள்? சிலர் பேசிக்கொண்டதற்கு என்ன ஆதாரம் வைத்துள்ளீர்கள்? வாட்ஸ்அப் செய்திகளை ஆதாரமாக கொள்ள முடியுமா? ஒரு அப்ரூவர் அனுமானமாக சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? குறுக்கு விசாரணை நடக்கும்போது இந்த புகார்கள் எல்லாம் இரண்டு நிமிடம் கூட நிற்காது என்று நீதிபதிகள் சொன்னார்கள். அதன் பிறகும் அமலாக்கத்துறை தனது நடத்தையை மாற்றிக்கொள்ளவில்லை என்று முரசொலி நாளேடு விமர்சித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒரு ரியல் எஸ்டேட் அதிபர் தொடர்புடைய வழக்கில் அவரை எதற்காக கைது செய்துள்ளோம் என்பதையே சொல்லவில்லை. அவர் மீதான குற்றத்தை ஒரு தாளில் எழுதி வாசித்திருக்கிறார்கள். அவர் உச்சநீதிமன்றம் சென்று பிணை வாங்கினார். அப்போதும் அமலாக்கத்துறையை உச்சநீதிமன்றம் கண்டித்தது என்று முரசொலி நாளேடு குறிப்பிட்டு காட்டியுள்ளது. பொருளாதார குற்றங்களை தடுக்கும் கடுமையான பொறுப்பை கொண்ட முதன்மை விசாரணை நிறுவனமாக இருப்பதால் அமலாக்கத்துறையின் ஒவ்வொரு நடவடிக்கையும் வெளிப்படையாகவும் நியாயமாகவும் இருக்க வேண்டும் என்று நீதிபதிகள் சொன்னார்கள். ஆனால் அமலாக்கத்துறை அப்படி நடந்து கொள்ளவில்லை என்று முரசொலி ஆதங்கம் தெரிவித்துள்ளது. Don't create atmosphere of fear என்பது அமலாக்கத்துறைக்கு முன்பு உச்சநீதிமன்றம் சொன்ன அறிவுரையாகும். அதாவது அச்சம் நிறைந்த சூழ்நிலையை உருவாக்க வேண்டாம் என்பதாகும். ஆனால் அச்சத்தை உருவாக்கவே இது போன்ற அமைப்புகளை வைத்திருக்கிறார்கள் என்று குற்றம் சாட்டியுள்ள முரசொலி நாளேடு, அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை ஆகிய அமைப்புகள் மூலமாக பாஜக தனது அரசியல் எதிரிகளை பழிவாங்குவதற்கு நிரந்தர முற்றுப்புள்ளியை உச்சநீதிமன்றம் வைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி தலையங்கத்தை நிறைவு செய்துள்ளது.